Mercury நேயர்கள் அனைவருக்கும் என்னோட இனிய வணக்கம். நம்ம வந்து ஒவ்வொரு ஃபேமிலியை பார்த்துருக்கோம். ஒரு ஒரு கிரேசியான ஃபேமிலி. ஒரு ரஜினி சார்னா ரொம்ப அந்த ஃபேமிலிக்கு ரொம்ப பிடிக்கும், விஜய் சார்னா ஒரு ஃபேமிலிக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி இன்னைக்கு நான் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கல்ச்சர், ஒரு கேபாப் கல்ச்சரோட ஃபேன்ஸோட ஒரு ஃபேமிலியை காட்ட போறேன்.
அவங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், அந்த பேஸ்டல் கலர்ஸ்.
நானும் ரொம்ப இன்ட்ரோவர்ட் பர்சனாக இருந்தேன். கேபாப் மியூசிக்கில் வந்து லைக் அவங்க மீனிங் லிரிக்ஸ் வந்து ரொம்ப லைக் மீனிங்ஃபுல்லாக இருந்தது. லைக் ரொம்ப மோட்டிவேஷனாக லைக் பேசுவாங்க. அதுக்கப்புறம் லவ் your self பற்றி ரொம்ப பேசுவாங்க. நான் மாடலிங் பண்ணிட்டு இருக்கும்போது லைக் ஃபேஷன் ரொம்ப லைக் அவங்களது பிடிக்க ஆரம்பிச்சுது.
ஏன் நான் சொல்ல தனித்தனியா உட்காந்துருந்தீங்க, இப்போ ஒரு ஃப்ரேம்ல ஒரு 3 பேரும் ஒண்ணா இருக்கீங்க. நீங்களே வந்து உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க. ஸோ அவங்க உங்களுக்கு யாரு?
Okay, she's my sister. இவங்க என்னோட தங்கச்சி, அவங்க என்னோட ஹஸ்பண்ட்.
எப்படி இந்த கேபாப் கல்ச்சர்ல இப்படி நீங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி ஒரு ஃபேமிலியா நீங்க வந்து இது லவ் பண்ற அளவுக்கு எப்படி அந்த பூம் ஆச்சு உங்க வீட்ல?
ஃபஸ்ட்டு இவ தான் பார்த்தா. பட் இவளுக்கு முன்னாடி நான் ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓகே
பட் நான் அவ்வளோ போகல. ஓகே, சீரீஸ் பார்த்தேன். ஓகே, என் காலேஜ் டேஸில் பார்த்தேன். ஸோ அதுக்கப்புறம் இனிஷியலாக வச்சு அதுக்கப்புறம் இவ போனா. So
Same like Covid time எல்லாரும் லைக் சீரீஸ் பார்த்துட்டு இருக்கும்போது கொரியன் அப்போ நம்ம கொஞ்சம் க்ரேஸாக போயிட்டு இருந்தது. சரி நம்மளும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நார்மலாக தான் ஸ்டார்ட் பண்ணேன். சீரீஸ் மட்டும் தான் பார்த்துட்டு இருந்தேன், கேபாப் உள்ளே போகலை. பட் சீரீஸ் பார்த்துட்டே இருக்கும் போது தான் லைக் நான் பிஹைண்ட் the scene videos ரொம்ப பார்ப்பேன் யூடியூப்ல போய். ஸோ அந்த பிஹைண்ட் the scenes, அந்த சீரீஸோட பிஹைண்ட் the scenes video பார்த்துட்டு இருக்கும்போது லைக் ஒரு BTSோட புது சாங் ரிலீஸ் அப்போதான் ரிலீஸ் ஆச்சு போல, லைஃப் கோஸ் ஆன் அப்படின்னு சொல்லி.
life goes on.
ஸோ லைக் தெரியாமல் பார்த்த வீடியோ தான். பட் அந்த சாங் லைக் ரொம்ப கிளிக் ஆச்சு. நம்ம லாக்டவுன் டைம்ல நம்மளும் லைக் டிப்ரெஷன்ல எல்லாரும் லைக் ப்ராப்ளம்ஸோட காலேஜ் லைஃப் மிஸ் ஆகுது, ஸ்கூல் லைஃப் மிஸ் ஆகுதுன்னு இருந்தோம். ஸோ அந்த சாங் வந்து ரொம்ப அந்த மீனிங் அந்த சாங் வந்து லைக் ரொம்ப கிளிக் ஆயிடுச்சு. ஸோ அப்படியே சரி இவங்களை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணது. காலேஜ்லாம் முடிச்சதுக்கப்புறம் மேக்கப் ஆர்டிஸ்டாக, ஃப்ரீலான்சர் மேக்கப் ஆர்டிஸ்டாக இருக்கு. மேக்கப் ஆர்டிஸ்ட் சீசன் தான், எப்போவுமே நம்மளுக்கு இருக்காது. நம்ம அது தவிர வேற எதுனா டிஃப்ரெண்ட்டாக ஸ்டார்ட் பண்ணலாம், எல்லாரும் பண்ணுறதே பண்ணாமல் டிஃப்ரெண்ட்டாக எதனா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் சரி சென்னையில் இது வரைக்கும் யாருமே கொரியன் லைக் ஈவெண்ட்ஸ் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணல. ஸோ மூன் லைட் ஈவெண்ட்ஸ்ன்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து லைக் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். தனியாக இல்லாமல் சரி அக்காவோட ஹெல்ப் எடுத்துட்டு மூன் லைட் ஈவெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி பேர் கூட அதனால தான் மூன் லைட் எங்களோட name. Chandini means moon, Roshini means light. So moon light events அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி ஓகே ஃபர்ஸ்ட் ஈவெண்ட் பண்ணோம் BTS 10 years anniversary. இந்த கேபாப் இண்டஸ்ட்ரியில் வந்து 10 இயர்ஸ்னா ரொம்ப பெரிய விஷயம். எந்த பேண்டும் 10 இயர்ஸ் வரைக்கும் போனதில்லை. ஸோ அவங்க 10 இயர்ஸ் வரைக்கும் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஈவெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நார்மலாக தான் ஸ்டார்ட் பண்ணோம். சரி சென்னையிலயோ எப்படி பேரண்ட்ஸ்லாம் விடுவாங்களா அப்படின்னு தெரியாம தான் ஸ்டார்ட் பண்ணேன். ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் வர ஆரம்பிச்சுது. ஃபர்ஸ்ட் ஈவெண்ட்கே 200 அப்படி வந்தாங்க. ஸோ லைக் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் பிளாக் பிங்க்னு இன்னொரு ஒரு கேபாப் பேண்ட், அவங்களோட 6th anniversary, so அவங்க ஈவெண்ட் பண்ணேன். அப்புறம் BTS மெம்பரே ஒரு பர்த்டே ஈவெண்ட், அவங்களோட ஈவெண்ட். அப்புறம் ஜென்ரலாக கொரியன் ஈவெண்ட்டுன்னு பண்ணேன். அதில் வந்து சென்னையிலே நிறைய பேர் கொரியன் ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸ் செல் பண்ணுறாங்க. பட் அவங்களுக்கு சோர்ஸ் எதுவுமே எங்கே போய் சேல் பண்ணுறதுன்னு தெரியல.
ஸோ கொரியன் ஈவெண்ட் பண்ணால் கொரியன் ஃபேன்ஸ் தான் வருவாங்க மோஸ்ட்லியாக. நார்மல் ஃபேன்ஸ் இல்லாமல் கொரியன் ஃபேன்ஸ்ன்னு வருவாங்க. ஸோ அவங்க ரிலேட்டட் எல்லாரும் like Korean products, snacks item, makeup item, skin care item, so எல்லாரும் ஒரு தனி தனி ஸ்டால்ஸ் அந்த மாதிரி போட்டு எக்ஸிபிஷன் மாதிரி லைக் பெருசாக பண்ணி அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஸ்டார்ட் பண்ணோம்.
உங்களுக்கு அந்த BTS டீம்ல யார் ரொம்ப பிடிக்கும்? ஏன்னா 7 பேர் இருக்காங்களே, அதுல உங்க ஃபேவரட் யாரு?
RM, எனக்கு RM.
ஏன் ரொம்ப பிடிக்கும்? ஏன் why you attractive?
Leader quality, inspiration, so that's
Okay,
Same நான் வந்து OT7 தான். ஆக்சுவலி அந்த லைஃப் கோஸ் ஆன் சாங் வந்து பின்னு சொல்லி ஒரு கேரக்டர், அவங்க actually the world wide handsome அப்படின்னு அவங்க டைட்டில் வாங்கியிருக்காங்க. ரொம்ப ஹேண்ட்ஸமாக நல்லா இருந்தாங்க. ஸோ அவங்கள பார்த்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். பட் இப்போ OT7 தான், ஆல் the 7. But ஸ்பெசிஃபிக்காக பார்த்தா எனக்கும் RM தான். அவங்க கொடுக்குற அந்த ஸ்பீச்னால.
மோட்டிவேஷனல்.
ஆமாம், எல்லா இடத்துல ரொம்ப பாசிட்டிவாக பேசுவாங்க. லவ் your செல்ஃப்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணதும் அவங்க தான்.
ஃபர்ஸ்ட் எல்லாம் பர்பிள் கலர்னா என்னதுன்னே யாருக்குமே தெரியாது.
ஆமாம் ஆமாம்,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா purple purple
இப்போ இந்தியன் saris கூட எடுத்துக்கோங்க, like we wear sarees and all. Indian sarees கூட இப்போ என்னோட வார்ட்ரோப்ல கூட பார்த்தீங்கன்னா I have purple sarees, I have purple chudidars இருக்கு என்கிட்ட. பேஸ்டல் கலர்ல இருந்து அந்த பிரைட் பர்பிள் எல்லாம், because அதான் இப்போ ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கு. நீங்க இப்போ ஷாப்பிங் போனா கூட ஒரு மால்ல எங்கேயாவது உங்களுக்கு அந்த கலர்ஸ் தான் தெரியும்.
இது வரைக்கும் அதிகமா என்ன கொரியன் ப்ராடக்ட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க நீங்க?
BTS album. ஆமாம், அது ஒரு ஒரு ஆல்பம் ஒரு ஒரு ரேஞ்ச் இருக்கும். 6,000, 10,000, 15,000. இது ஆக்சுவலி இது சொல்ல மறந்துட்டேன். சாம்சங் தான் வந்து Korean brand actually.
brand ambassador
Samsung real வந்து லைக் கொரியன் தான் ஒரிஜின் கண்ட்ரி. இதோட பிராண்ட் அம்பாசிடர் வந்து BTSல இருக்க பேர் RM அவங்க.
ஓகே, அதோட பிக்சரே வி தான், அந்த ஃபேமிலி தான் இருக்கு. ஓ நைஸ். என்ன ரேஞ்ச் இது?
இது வந்து 1.10 lakh.
1 lakh plus.
ஆமாம், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாங்கினேன். கேஸ் வந்து 3000 இதோட கேஸ் மட்டும்.
கேஸ் மட்டும்.
கேஸ் கிடைக்காது.
ஆமாம்.
ஓகே, கொரியன்ல பேசுவீங்களா? அதாவது வேர்ட்ஸ் தெரியுமா உங்களுக்கு ஏதாவது?
அன்யாசேயோ ஜோனின் சாந்தி இம்மிதா ஜோனின் இண்டோ செராமியோ. ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணோம், அந்த அளவுக்குலாம் தெரியாது சொல்ல. லைக் அவங்க சொன்னால் ரிப்ளை பண்ணுறதுக்கு இது எங்கே இருக்குது அப்படின்னா ஈகோ ஹனா ஜுசேயோ அப்படி இது ஒன்று கொடுங்க அப்படின்னு அவங்களுக்கு போனால் கொஞ்சம் பேசிக்காக அந்த வேர்ட்ஸ்லாம் தெரியும். அப்புறம் லைக் டாய்லெட் எங்கே இருக்குது, ஹஜாங்ஷி அப்படின்னு கேட்கலாம், ஹஜாங்ஷி ஓதியேயோ. அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாப் ஓதியேயோ, பஸ் ஸ்டாப் எங்கே இருக்குது, அந்த மாதிரி டைரக்ஷன்ஸ்லாம் கேட்கணும்னா அந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் கற்று வச்சிருக்கேன். கொரியன் ஆக்சுவலி ரொம்ப கஷ்டம் கூட, பட் ஈஸி கூட சில வேர்ட்ஸ்லாம்.
Okay okay
அக்கானா உன்னின்வாங்க.
ஓகே.
ஸோ நோனா அணி வேண்டா அப்படின்னு நம்ம கிளியரா அணியையோ அப்படின்னு சொன்னா அவங்க புரிஞ்சுப்பாங்க. அதனால ரொம்ப எஃபோர்ட்டும் போட தேவையில்ல. அவங்க கேட்கறது நம்ம குட்டி குட்டி வேர்ட்ல பதில் சொன்னாலே அவங்களுக்கு புரிஞ்சிடும் மோஸ்ட்லியா.
சின்சா சின்சா சின்சா, நான் ஏதாவது இங்கேருந்து இப்படி டேர்ன் பண்ணா, ஏ சின்சா, திருப்பி இங்க என்னது அந்த சின்சா Google full day at least ஒரு 20 to 30 times ஒரு நாள்ல அந்த சின்சா வேர்டு கம்பல்சரி யூஸ் பண்ணுவான்.
எனக்கு நீஸ் இருக்காங்க.
ஸோ அவளே கத்துக்கிட்டா.
ஸோ அவங்க கூட சும்மா வேணும்ன்ட்டு அவளுக்கு சொல்லி தருவேன். அவளும் கூட சொல்லுவா.
அவள சொல்லுவா, இவளை பார்த்தாதான்
சின்சானா என்ன?
சின்சானா ரியலி ஒரு ரியலி ஒரு ரியலி அப்படின்னு.
ஓ ரியலி? அது ஓகே.
அப்புறம் பிச்சை சொன்னா கிரேசி, அது யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அது உங்களுக்கு தெரியாது, இப்போதான் மீனிங்கே தெரியும்.
ஃபோன்ல பேச கூட கூட இவ பேச.
அவன் சொல்ல மாட்டான்.
இவ்வளவு நாள் தெரியாமலே அவங்கள கூகுள் பண்ண வச்சிருக்கீங்க.
இல்ல சொன்னா கூகுள் பண்ணா கூட அவன் என்ன மீன் பண்ணி எக்ஸாக்டா சொல்ற கூட இல்ல நான் சொல்ல மாட்டேன், அப்பனா உனக்கு தெரிஞ்சிடும்.
நான் ஷார்ட் ஃபார்ம்ல சொல்லுவேன். பிச்சை சொன்னா ஃப்ரெண்ட்ஸ்குள்ள சொல்றது.
நான் சொல்ல
இப்போ அந்நியம் ஹாசியோ கூட ஃபார்ம் எல்லாம் தெரியாதவங்க பெரியவங்க கிட்ட சொல்றது, ஃப்ரெண்ட்ஸ் கூட சொல்றது அந்நியாங்.
அந்நியம்
ஹாய்னா அந்நியாங் ஃப்ரெண்ட்ஸ்குள்ள. ஆனா கூகுள்ல வந்து அந்நியம் ஹாசியோ தான் வரும். நீங்க டைப் பண்ணீங்கன்னா அந்நியாங் அவ்வளவா வராது.
வராது.
அதே மாதிரி பிச்சஸ கூட ஃப்ரெண்ட்ஸ் கூட சொல்றது. அது மோஸ்ட்லி அது ஃபுல்லா.
ஸோ அதெல்லாம் கூகுள் பண்ணா அது வராது மீனிங். ஃபுல் டே சொல்லிட்டே இருப்பான், ஏ சின்ச்சா ஏ சின்ச்சா ஏ சின்ச்சா. Like what?
ஏன் உங்களுக்கு தமிழ் நல்லா வருது, உங்களுக்கு கம்மியா வருது, ஏன் அப்படி?
நார்த் இந்தியன் நாங்க. So like mother tongue Hindi, Tamil is like அவ தமிழ் மீடியம்லேயே படிச்சிருக்கான், நான் இங்கிலீஷ் மீடியம்லேயே படிச்சிருக்கேன். ஸோ தமிழ் வந்து தேர்ட் லாங்குவேஜ். ஸோ
என்னோட ஸ்கூல்ல லைக் தமிழ் தான், ஹிந்தி ஆப்ஷனே இல்லை. ஸோ நான் ஹிந்தி படிக்கல, நான் தமிழ் தான் படித்தேன் ஃபுல்லாக ஸ்டார்டிங்லேருந்து.
அந்த கவர்மெண்ட் வந்ததுல so they change, no, the compulsory second language must be Tamil.
Second language change பண்ணாங்க.
So அந்த டைம் படிச்சவ இவ. அதுக்கு முன்னாடி நான் கிராஜுவேஷன் ஃபினிஷ் பண்ணேன். ஸோ எனக்கு that time we had option, Tamil எடுக்கலாம், ஹிந்தி எடுக்கலாம். ஸோ என்னோட இது ஃபுல்லாக ஹிந்தி, இங்கிலீஷ். தமிழ் சரி இங்கேயே பார்ன் ப்ராட் அப். ஸோ எல்லாம் பேசுவாங்க வீட்டில், அக்கா எல்லாம் இருக்காங்க, அவங்க பேசுவாங்க. ஸோ தெரியும், பேசிக் தமிழ் தெரியும்.
ஃபேமிலியா அப்படி கொரியன் ஃபேனா இருக்கீங்க, இந்த மாதிரி வேற எதுக்காவது ஃபேனா இருக்கீங்களா? வேற ஏதாவது ஹீரோ ஹீரோயின்ஸ் மியூசிக் அந்த மாதிரி வேற என்ன?
பட் பாலிவுட் எடுத்தா ஷாருக் கான் நான் மீட் பண்ணியிருக்கேன்.
ஓகே, ஷாருக் கான் ஃபேன். நீங்க எல்லாத்துலயுமே நம்ம சென்னை பொண்ணோட ஒரு வைப்லயே இருக்கீங்க. அவங்க ரெண்டு பேரும் நார்த் இந்தியன் ஸ்டைல இருந்தாலும் நீங்க you stick on to Chennai, அது தெரியுது.
Proper Chennai girl.
Full
நான் ஃபர்ஸ்ட்லேருந்தே தனுஷ் ஃபேன் தான். என்ன மூவி இருந்தாலும் first day first show அப்படின்னு தான்.
first day first show, என்ன டைம் இருந்தா கூட.
இப்போ கூட எதுவுமே தமிழ் ஹிந்தி பாக்குறது இல்லை. தனுஷ் படம் வந்தா மட்டும் பாக்குறேன், மீதி எல்லாம் கொரியன் தான்.
ஒரு டேல கேபாப் கல்ச்சர் உங்களை எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிருக்கு நீங்களே நினைக்கிறீங்க?
Fashion daily couriers I'll get.
fashion.
இப்போ கூட 3 கொரியர் வந்திருக்கு, ஜஸ்ட் இப்போதான் உள்ள வச்சிருக்கேன். எவ்ரி டே. அண்ட் இது இப்போதான் ஒரு ட்ரெண்ட் அந்த எபிசோட்ல பார்த்தேன், இந்த ஃப்ளாரல் பிரிண்ட் நல்லா இருக்கு shirt, super. He'll have all these floral print shirt, all bright colors, multi color, அந்த மாதிரி எல்லாம். இது கூட baggy pants, all cargo pants, baggy pants, full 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 on fashion.
ஏன் நம்ம சென்னையில கிடைக்கிற இந்த எல்லா ஃபுட்டோட உங்களுக்கு அதுல ஒரு தனி கிரேஸ்? ஏன்னா அதுல கொஞ்சம் சூவியா இருக்கும், இல்லைன்னா ஒரு ஸ்டிக்கியா இருக்கும்.
ஆ.
பட் ஆனால் நம்ம ஃபுட் கொஞ்சம் நார்த் இந்தியன் ஃபுட்டே பயங்கர டேஸ்டான ஃபுட்ஸ் நிறைய இருக்கு. பட் why you பர்டிகுலரா ஏன் உங்களுக்கு அது மேல கேபாப் பாக்குறதுனால மட்டுமே அந்த கிரேஸ் வந்ததா?
இப்போது ஜென்ரலாக நம்ம ஃபுட் எடுத்துனா ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணும்னு ஒரு எனக்கு ஒப்பீனியன். ஸோ எல்லாமே ட்ரை பண்ணியிருக்கேன். பட் இது வந்து எனக்கு கொஞ்சம் நல்லா அடிக்ட் ஆயிருக்கு. ஸோ பட் ரெஸ்டாரண்ட்ஸும் கம்மியாக தான் இருக்காங்க சென்னையில். ஸோ அந்த ரெஸ்டாரண்ட்ஸ், அந்த கிளாஸ், அந்த வைப்பு, அந்த காசி ஆம்பியன்ஸ், ஸோ அதெல்லாம் நல்லா இருக்குது. ஸோ அதனால் அது பிடிச்சிருக்கு. ஸோ அந்த ரெஸ்டாரண்ட்டில் போய் அந்த டிஷ்ஷு சாப்பிட்டா தான் பர்டிகுலராக ஒரு நல்லா இருக்கு.
எங்கெல்லாம் விசிட் பண்ணிருக்கீங்க? நம்ம சென்னையிலே கொரியன் பேஸ்டு வந்து நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கு. கொரியன் பேஸ்ட்ல நிறைய இது பார்க்கலாம். அந்த மாதிரி நீங்க என்னென்ன எங்கெல்லாம் விசிட் பண்ணிருக்கீங்க?
ஸோ என்னோட ஃபேவரட் பிளேஸ் பார்த்தீங்கன்னா ஏஷியோ தான். ஸோ அனதர் கிச்சன் இருக்குது.
Another kitchen, yeah.
So அது ரெண்டும் ஃபிக்ஸ்டு, ரெண்டும் ஃபிக்ஸ்டு தான்.
Another kitchen நிறையா. ஓகே.
சீலா மார்ட் அப்படின்னு சொல்லி லைக் ஸ்நாக்ஸ் ஐட்டம் ஸ்டோர்.
துறைப்பாக்கம்ல
அங்கே அஃபீஷியலாக கொரியன் ஸ்நாக்ஸ்.
கொரியன்ஸ்
ஸ்நாக்ஸ்
எங்கள் ஈவெண்ட்டில் தான் அவங்க ஓப்பனிங்கே பண்ணாங்க அவங்க ஸ்டோரு. ஸோ நல்லா போயிட்டுருக்கு. அவங்க இன்னொரு பிரான்ச் மும்பையில் ஏதோ இருக்குது, சென்னையில் இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
அதுவும் சூப்பராக இருக்குது.
அது லைக்
எல்லாம் பேக்ட் ஐட்டம்ஸ் அங்கே
ஃபுல்
ஆமாம், டைரக்ட்
கிடைக்கும் உங்களுக்கு.
கன்வென்ஷனல் ஸ்டோர்
கொரியன்
கிம்ச்சி எல்லாம்
மாதிரி
இம்போர்ட்.
இருக்கு எங்க கிட்ட. ஸோ அதெல்லாம் அங்கேருந்து வாங்கிட்டு வருவோம். All packed item.
இப்போ நம்ம கண்ட்ரியோட ரியல் டேஸ்ட் நம்மளுக்கு தெரியும், பட் அவங்களோடது தெரியாதுல்ல. ஸோ அங்கே போய் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணாதான் இதுதான் ரியலா அப்படின்னு தெரியும். அதனால அங்கே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்.
சியோல் போனா உங்களுக்கு கண்டிப்பா வந்து ஃபுட் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். உங்களுக்கு வந்து ஃபேஷன் சென்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். நீங்க என்ன எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
Skin care.
Oh, skin care, okay.
So எனக்கு இப்போ ரீசெண்டாக தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. லைக் let it be ஒரு 6 மந்த்ஸாக. ஸோ டூ ரொம்ப ஆக்னி, அப்புறம் பிக்மெண்டேஷன் எல்லாம் ரொம்ப இருந்தது. Like I have sun allergy. எனக்கு ஜென்ரலாக சன் அலர்ஜி. ஸோ டாக்டர் சொல்லியிருக்காங்க 8 o'clock to 5 o'clock வீட்டிலே இருமா, நீ வெளியே போகாத. இருக்க முடியாது because housewife. So I have a kid, சின்ன பொண்ணு இருக்கு. ஸோ அவள் ஸ்கூல் ட்ராப் பண்ணும், பிக்கப் பண்ணும், எல்லாம் லைக் ஃபுல் டே வேலை இருக்கும். நம்ம வீட்டிலே இப்படி உட்கார முடியாது. ஸோ ஸ்கின் இஷ்யூஸ் இருக்கு. ஸோ அப்போலேருந்து தான் இந்த ஸ்கின் கேர் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ மார்னிங் அண்ட் நைட் ஒரு ஸ்கின் கேர் ஃபுல் ரூட்டீன் இருக்கு. ஸோ
அதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. என்ன ஸ்கின் கேர் யூஸ் பண்ணீங்க one day throughout morning and night?
First வந்து லைக் கிளென்சரால் க்ளீன் பண்ணிவிட்டு, ஃபேஸ் வாஷ் இருக்குது, ஃபேஸ் வாஷ் பண்ணி கிளென்சர் க்ளீன் பண்ணிவிட்டு, அப்புறம் டோனர் இருக்குது. ஸோ டோனர்ஸ் எல்லாம் போட்டு சீரம் போட்டுட்டு, சீரம் போட்டு அப்புறம் மாய்ஸ்சரைசர், அதுக்கப்புறம் சன்ஸ்க்ரீன். ஸோ அது ஒரு ஸ்கின் கேர் ரொட்டீன் இருக்குது. It will take 8 to 10 minutes. அது ஃபினிஷ் பண்ணதுக்கே 10 மினிட்ஸ் ஆகும். அப்புறம் அண்டர் ஐ ஜெல் அதெல்லாம் போட்டுட்டு மார்னிங் கூட அதான், நைட் கூட அப்படியே ரிப்பீட் பண்ணிவிட்டு தூங்குறது. ஸோ லைக் என்னோட ஸ்பாட்ஸ் எல்லாம் ரொம்ப கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மீன்ஸ் அப்போ கூட அந்த சன் ஸ்பாட்ஸ் இருக்குது. ஸோ அங்கே அவங்களோட லைக் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது, ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. அது இப்போ ஆன்லைன் நிறையா ரிவ்யூஸ் தராங்க, நிறையா பிளாகர்ஸ் எல்லாம் ரிவ்யூ தராங்க. அப்போ கூட அங்கே போனால் நம்மளுக்கு தெரியும், அவங்களே சொல்லுவாங்க எது நல்லா இருக்கு, எது நல்லா.
ஏன்னா
ஸோ
நிறைய டச்
டூப்பு.
இங்கே நிறைய டூப் இருக்கு.
Okay,
We get fake items.
fake items.
fake items.
So அங்கே போனால் ஒரு real touch and feel ஆகும்.
Okay okay.
So skin care explore பண்ண அங்கே போனால் அதை வாங்கின ஃபுல்லாக.
மூணு பேரும் பேக்டா இருக்கீங்க. என்னென்ன பண்ணணும் உங்களுக்கு ஒரு பக்கெட் லிஸ்ட் இருக்கு Seoul போ.
Just waiting for her green signal. அவள் மட்டும் க்ரீன் சிக்னல் கொடுத்துட்டா அவள் தான் போயிடுவோம் நாங்கள்.
ஓகே.
ஆமாம், இப்போ வந்து இண்டோ கொரியன் ஃபேஷன் டீம்னு சொல்லி இன்னொரு ஒரு லைக் டிஃப்ரெண்ட்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
லைக் இண்டோ கொரியன் ஃபேஷன் டீம்னா இந்தியன் அண்ட் கொரியன் போத் ஃபேஷனை ரிசம்பிள் பண்ணலாம் அப்படின்னு இருக்கு.
ஒரு ஃபியூஷன் டைப்ல.
ஆமா, லைக் அவங்க இந்தியன் கல்ச்சரோட saree நம்மளோடது, அவங்களோட கொரியன் கல்ச்சரோட ஹன்புக் நம்ம saree மாதிரி அவங்களுக்கு ஹன்புக் அப்படின்னு சொல்லி தான் அவங்களோட ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் நேம். ஸோ அதுவும் இதுவும் மிக்ஸ் மேட்ச் பண்ணிட்டு அப்புறம் பாய்ஸ்க்கும் வந்து பாதி ஹன்புக் லுக்கு, கீழே வந்து தோத்தி நம்ம இந்தியன் லுக் இல்லைன்னா வேஷ்டி லுக் அந்த மாதிரி கொடுத்து ஒரு டீம் ரெடி பண்ணியிருக்கேன். லாஸ்ட் இயர் வந்து எக்ஸின்னு சொல்லி ஒரு கேபாப் குரூப், எக்ஸின் அண்ட் கிம் ஊஜின் single participant, எக்ஸின் கேபாப் குரூப். அவங்க ஃபர்ஸ்ட் டைம் இந்தியாவில் கொரியன் கான்சர்ட் பண்ணாங்க. ஸோ அவங்க கான்சர்ட் ஓப்பனிங்காக நான் ஷோ பண்ணேன், ஃபேஷன் வாக் பண்ணேன். ஸோ அதுவும் லைக் நல்லா ஹிட் போச்சு. இப்போ neeya naana போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்னோட ஒரு ஆன்ட்டி அம்மா கிட்ட சொல்கிறாங்க, பாக்குறதோட நிறுத்திக்கோ, சைனா பையன் கூட போக சொல்லிடாத அப்படின்னு. ஃபர்ஸ்ட் கொரியா வேற சைனா வேற, எல்லாரும் அது கன்ஃபியூஸ் ஆறாங்க, கொரியா வேற சைனா வேற.
அவங்க கண்ட்ரின்னு என்னன்னே தெரியல அவங்களுக்கு.
இப்போ நான் பாக்குறேன்னா நான் எதுவுமே தப்பா பண்ணிடுவேன்னு இல்லை, லைக் எல்லாருக்கும் அந்த இது இருக்கு. சில பேர் நான் சொன்னல, சில ஃபேன்ஸ் அப்படி இருக்காங்க, அதனால நாங்களும் அப்படிதான் எல்லாரும் ஜட்ஜ் பண்றாங்க எங்களை. ஸோ இப்போ கூட என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தா என்ன கொரியன் பையனா அப்படிதான் கலாய்க்கிறாங்க.
கலாய்ப்பாங்க.
அது பிடிக்கல ஆக்சுவலி.
Friends,
நான் என்னைக்குமே
ஓகே, உங்களுக்கு அது interest இல்ல.
relatives,
சொன்னதில்லை. ஆமா, இப்போ எனக்கு கூட ஏன் நிறைய பேர் Korean boys Korean boys Korean boys அப்படின்னு சொல்றாங்கன்னா, அவங்க வந்து ஃபர்ஸ்ட் கொரியால வந்து கேர்ள் பாய் அப்படின்னு செப்பரேட் பண்ண மாட்டாங்க. இங்க வந்து அது ரொம்ப நிறைய நடக்குது. எல்லாரும் நார்மலா இருப்பாங்க. பாய்ஸ் கூட அங்க மேக்கப் போட்டுக்கிறாங்க, கேர்ள்ஸும் போடுறாங்க. பாய்ஸும் வந்து அவங்க டிஃப்ரெண்ட் ஃபேஷனா போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் போடணும் அப்படின்னு இல்லை, ஃபார்மல்ஸ் தான் போடணும். கேர்ள்ஸ் வந்து ட்ரெடிஷ்னலாக தான் போடணும் அப்படின்னு இல்லை, கேர்ள்ஸும் வந்து டிஃப்ரெண்டா லைக் போடணும். ஸோ பாய்ஸ் கேர்ள்ஸ்ன்னு அங்கே பார்க்க மாட்டாங்க, நார்மலா ஹியூமன் பீயிங்ஸ் அப்படின்னு பாக்குறாங்க.
gender
நிறைய பேர் அதனாலயும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆறாங்க. பாய்ஸ் கூட கேர்ள்ஸ்லாம் நீ இப்படிதான் இருக்கணும், வேலைக்கெல்லாம் போகக்கூடாது அப்படிலாம் பண்றது இல்லை. அவங்க வந்து பாய்ஸும் அங்க குக் பண்றாங்க. இப்போ கேர்ள் வந்து போறாங்க அப்படின்னா நான் விளாக்ஸ்ல பார்த்திருக்கேன், லைக் கே டிராமால பார்த்துட்டுலாம் நான் சொல்லல, லைக் என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க, விளாக்ஸ் எல்லாம் போடுறாங்க அவங்க அங்கிருந்து.
ஓகே ஓகே
ஸோ அவங்களும் அங்க கொரியன்ஸோட மேரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க அதை போடுவாங்க, ரியாலிட்டி என்னன்னு காமிப்பாங்க விளாக்ஸ்ல. ஸோ அவ காமிப்பா. இப்போ அவ வேலைக்கு போறான்னா அந்த பையன் வந்து லைக் மார்னிங் குக் பண்ணிட்டு நைட் அவன் வந்து பெரிய விஷயமாவே எடுத்துக்க மாட்டான். ஸோ பாய்ஸ் இருக்கணும்னா இந்த மாதிரி இருக்கணும், அவ்வளவுதான். ஆனா எனக்கு கொரியன் பையன் தான் வேணும் அப்படிலாம் இல்லை.
உங்களுக்கு கேரக்டரிஸ்டிக்ஸ் ஓகே, ஆனா அதே பையன் வேணும்னு நீங்க எதிர்பார்க்கல.
ஆமா, அந்த அவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க கேர்ள்ஸ்.
ஓகே,
இதெல்லாம் தப்பு இல்லை, இந்த மாதிரி ட்ரெஸ் போடாத, வேலைக்கு போகாத அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. இங்க அதெல்லாம் கொஞ்சம் பண்றாங்க இன்னும் கூட. ஸோ அதுதான் கேர்ள்ஸ்க்கு ப்ராப்ளம், கொஞ்சம் கேர்ள்ஸ்க்கு ப்ராப்ளம். கொஞ்சம் பேர் தான் எனக்கு கொரியன் தான், எனக்கு அப்படிலாம் இல்லை. இந்த மாதிரி ரெஸ்பெக்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணாலே போதும்.
கேரக்டரிஸ்டிக்லாம் எது பிடிச்சிருக்கு கொரியன் பாய்ஸ் கிட்ட? ஏன்னா நிறைய பேர் அந்த ஷோல கேரக்டரிஸ்டிக் பத்தி நிறைய பேசிட்டு இருந்தாங்க.
ஆமா, அதுதான் ஃபர்ஸ்ட் வந்து குக்கிங். அங்க கேர்ள்ஸ் தான் குக்கிங் பண்ணணும்னு ரூல்ஸ் இல்லவே இல்லை. ஆக்சுவலி பாய்ஸ் தான் அங்க மெயினா குக்கிங் கத்துக்கணும். அதுக்கப்புறம் வேலைக்கு போறது கூட அவங்க டயர்டா வந்தா இல்ல இதெல்லாம் இந்த வேலையெல்லாம் செய் நீ, ஆனாலும் கிட்ஸை கூட நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு இல்லை, பாய்ஸ் கூட அங்கே பேபிஸ் எல்லாம் பார்த்துக்கிறாங்க. ரெஸ்பெக்ட், ஈச் அதர் ரெஸ்பெக்ட் கொடுக்கறது, அப்புறம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது மியூச்சுவலாக. ஸோ அந்த மாதிரி இங்கே வந்து இப்போதான் ஒரு சிலவங்க இப்படி இருக்காங்க.
ஏதாவது ஹர்ட் ஆயிருக்கா கொரியன் பத்தி பேசும்போது?
ஃபஸ்ட்டெல்லாம் ரொம்ப இருந்தது. பட் இப்போல்லாம் நீ பேசினா பேசிட்டு போ, அவள்தான்.
ஆமா, ஆனா இப்போ கூட லைக் கே சொல்றது எனக்கு பிடிக்கல.
மெச்சூரிட்டி இருக்கு, அவள்தான்.
ஓகே.
ஏன்னா அது ஒரு தப்பு, ரொம்ப தப்பான விஷயம்.
யா.
அவங்க வந்து நம்மள எதுவுமே அந்த மாதிரிலாம் பேசிக்கல, நம்ம கண்ட்ரி பத்தி எதுவுமே சொல்ல.
அன்லெஸ் they don't know.
நம்ம ஏன் ஒரு வேற கண்ட்ரியோட, அவங்களும் ஹியூமன் பீயிங்ஸ் தானே. லைக் பியர்டு இல்லைன்னா இல்லை மேக்கப் போடுறாங்கன்னா கே ஆயிட மாட்டாங்க. ஸோ அதுதான் எனக்கு அவாய்ட் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு. லைக் இன்னொருத்தவங்கள, ஆமா, தெரியாதவங்கள எதுக்கு நீங்க, ஆமா,
தெரியாம ஒரு அக்யூசேஷன் பண்றது ரொம்ப தப்பு. ஸோ அதனால நீங்க அங்க போனதும் இல்லை, அங்க அதை பத்தி உங்களுக்கு இன்னுமே தெரியல.
எல்லாரும் ஹியூமன் பீயிங்,
ஸோ சும்மா அவங்க அந்த கொரியா வந்து எக்ஸ்ப்ளோர் ஆகாமே அவங்க சும்மா ஏதாவது பேசணும், அவள் தான் கமெண்ட் அடிக்கணும், பேசணும்.
அதெல்லாம் கூட ஓகே. பட் இந்த வேர்டு வந்து ரொம்ப தப்பான வேர்டு, அதுதான் ஒரு ப்ராப்ளம்.
அதுதான் அது.
வேற ஒண்ணுமே இல்லை. சொன்னா வேற சொல்லிட்டோம், அவங்க சொல்றவங்க சொல்லுவாங்க தான்.
எங்க மெச்சூரிட்டி எங்களுக்கு தெரியும், அவள் தான்.